இது மூளை ஃப்ரை பண்ணுறாங்க அனுஷியா மேம். இது வந்து ஆட்டு மூளை ஃப்ரை பண்ணுறாங்க.
கம்முனு போப்பா.
எண்ணெய் ஊ எண்ணெய் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இது ஆனியன் போட்டு, அதுக்கப்புறம் ஆனியன் கொஞ்சம் பொன் வறுவல் வறு வறுத்ததுக்கப்புறம்
உப்பு சொல்ல வேண்டாம்.
ஆனியன் மூளையில் வந்து ஏற்கனவே உப்பு மிளகாத்தூள் எல்லாமே மசாலா எல்லாமே போட்டு வணக்கி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அது இப்போ இங்கே மே வெங்காயத்தை வணக்கிட்டு முட்டை முட்டையை உடச்சி ஊற்றிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அது நல்லா முட்டை ஃப்ரை ஆன உடனே பாருங்கள், இங்கே பாரு அனு. ஆ அவங்க வந்து கடையில் எங்கள் சூப்பு கடையில் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து முட் இது மூளை ஃப்ரை பண்ணுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டுங்க.
அப்பா
அவ அவ்வளோ அருமையாக செய்வாங்க. எங்கள் என் பொண்ணு தான் இது.
கம்முனு இருப்பா. நீங்க
ஏன்டா என்ன பண்ணணும்?
வா, ஏதோ
நானு இரு வரேன்.
இந்தாம்மா இந்த மூளையை போட போட்டு ஃப்ரை பண்ணி மூளையை போடுங்க.
நான் நாலு நாள் கழிச்சு பேசுங்க. நான் நாலு நாள் ஆ
நாங்கள் த காசு வாங்கி பார்த்துங்க.
சரி இப்போ வா, என் கூட வா, உட்காந்து எழுதணும்.
பாருங்க, மூளை நல்லா ஃப்ரை பண்ணி மசாலாவோட வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். இது வந்து நல்லா முட்டையும் ஆனியனும் நல்லா சேர்ந்து ஃப்ரை பண்ணி இது ஒரு மூளை வந்து
இந்தாங்க.
வா, இப்போ வா,
எண்பது ரூபான்னு கொடுக்குறோம்.
என்னதுடா
காலேஜ் அது எழுதணும்.
ஒரு ஆட்டு மூளை வந்து முழுசாக ஒரு முட்டை போட்டு ஃப்ரை பண்ணி எண்பது ரூபான்னு கொடுக்குறோம்.
வேற நடக்கும்.
வரைகிற?
அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஃப்ரை ஆகிடும். ரெண்டு
இப்போ நான் சூப்பு கவரில் இரநூறுபா சில்லற வச்சுருக்கேன். அது யார் எடுத்தது?
என்ன சூப்பு கவர்ல?
காயினும் கூட அதில் நாற்பது ரூபா மட்டும் தான் இருக்கு.
எனக்கெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
நீ தான் இறந்தா ஊத்துற.
உன்னை தவிர வேறு யாரும் இருக்காங்க?
கல்லா பாக்ஸ்ல நான் என்ன கையை விட்றேனா? நான் உன்கிட்ட கேட்காம ஏதாவது எடுக்கிறேன்னா
சரி, என்ன
என்ன அது?
அப்படி கேட்பேன்.
வரைகிற ஒரு
அப்பா நான் இது வந்து சாட் வாங்க போனோம்.
ம்.
நீ அந்த மூணு ஐம்பது ரூபா கொடுக்கலன்னா உனக்கு இப்போ நான் போய் எடுத்துருவேன்.
நான்லாம் உண்டுல எடுக்கல.
நான் சத்தியமா எடுத்துருவேன்.
ஏய் ஏய் நான் இரு, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
அம்மா நான் எடுக்கலன்னா உன் சொல்லுமா?
வரைகிறேன். அனுக்கு.
இப்பதான் அண்ணனுக்கு இப்பதான் பட்டாசு உழுக்கு வந்து எங்கிட்ட.
பாக்கெட்டில் அங்கே நான் கட்டிலு கட்டில் மேலே வச்சுட்டு போகிறேன். பாக்கெட்டில் காசு அப்படியே இல்லை, சில்லறை மட்டும் கிடக்குது. கீழே ஒன்று கிடக்குது. எடுத்தேன்னா.
அனுசியா கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே மூளையை ஃப்ரை பண்ணுங்க.
பூ பாணி.
நல்லா பொறுமையாக கிண்டுங்க. நல்ல பொன் வரல் வறந்துச்சு. இனிமேல் கே கேட்ட உடனே அது இது கஸ்டமருக்கு சூடு சூடு பண்ணி கொடுத்துருவோம். இது ஃப்ரை பண்ணதால் அப்போ ஆஃப் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.